அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்தருளிய திருத்தலங்களை திவ்ய தேசங்கள் என்று வைணவர்கள் அழைப்பார்கள். திவ்ய என்ற சொல்லுக்கே எந்தவிதமான குற்றமும் அற்றதாய், நிறைவு பெற்றதாய், மங்களமானதாய் விளங்கக்கூடியது என்று பொருளாகிறது. அந்த விதத்தில் ஊரிலே இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் தேசங்களாக சுருங்கிவிட ஆழ்வார்கள் எழுந்தருளி மங்களாசாசனம் என்று சொல்லப்படும் அருகு தமிழ் பாசுரங்களாலே அந்த தலங்களின் பெருமைகளை எல்லாம் பாடி துதித்தபடியால் இந்த தலங்களை திவ்ய தேசங்கள் என்று சிறப்போடு அழைக்கிறோம். அந்த விதத்தில் சோழ நாட்டிலிருந்து தொடங்கி திருவரங்கம் திருத்தலத்திலிருந்து தொடங்கி நூத்தி எட்டு திருத்தலங்கள் என்றொரு வரிசையை வைணவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதற்குள்ளே ஈரிருபதாம் சோழம் ஈரொன்பதாம் பாண்டி என்று சொல்லும் விதமாய் நாற்பது திருத்தலங்கள் சோழ நாட்டிலும் பதினெட்டு திருத்தலங்கள் பாண்டிய நாட்டிலும், அதைத் தொடர்ந்து மலைநாடென்றழைக்கப்படும் கேரள தேசத்திலே பதிமூன்று திவ்ய தேசங்கள், தொண்டை நாட்டில் இருபத்தி இரண்டு திருத்தலங்கள், நடுநாட்டில் இரண்டு தலங்கள், வடநாட்டிலே பத்து பதினோரு தலங்கள் என்று இந்த கணக்கு விரிவடைகிறது. அந்த நிலையிலே பாண்டிய நாட்டில் ஈரொன்பதாம் பாண்டி என்று சொல்லும் விதமாய் பதினெட்டு திருத்தலங்கள் இருக்க பார்க்கிறோம். பாண்டிய நாட்டின் தலைநகரமாக இருக்கக்கூடிய மதுரை மாநகரத்தின் கூடலழகர் கோயில் என்றழைக்கப்படும் திருத்தலத்திலிருந்து தொடங்கி அழகர் கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர், நவதிருப்பதிகள், வானமாமலை, ராமேஸ்வரத்தை அடுத்திருக்கக்கூடிய திருப்புல்லானி என்று இந்த தலங்களெல்லாம் பாண்டிய நாட்டின் பாடல் பெற்றிருக்கக்கூடிய திவ்யதேசங்களாக கருதப்படுகின்றன. அந்த வரிசையிலே முக்கியமான பாண்டிய நாட்டு திருத்தலமாய் விளங்கும் ஒரு தலம்தான் திருக்கோஷ்டியூர் என்றழைக்கப்படும் தலம். ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்யும் போது திருக்கோட்டியூர் என்றழைக்கும் இந்த திருத்தலத்தை பெரியாழ்வார் தொடக்கமாக பல ஆழ்வார்கள் மங்களாசாசன பாசுரங்களால் சிறப்பு செய்திருக்கிறார்கள். அது என்ன கோஷ்டியூர்? இந்த திருத்தலத்திற்கு இப்படி ஒரு பெயர் வருவதற்கு என்ன காரணம்? ஹிரண்யகசிபுவாகிற அசுரனை பற்றி நாம் எல்லோரும் அறிந்திருப்போம். அவன் மிகப்பெரிய வரங்களையெல்லாம் பெற்று அதன் மூலம் எல்லா நல்லவர்களையும் ஹிம்சித்து வாழ்ந்து வந்தான். அவனை கொல்ல வேண்டி நரசிம்மாவதாரம் எடுத்து சம்ஹாரம் செய்தார் திருமால். இது நடப்பதற்கு முன்பாக அத்தனை தேவர்களும் கதம்ப மகரிஷி என்றழைக்கப்படும் ஒரு முனிவரினுடைய ஆசிரமத்திலே ஒன்று கூடி அந்த அவதார விசேஷத்தை குறித்தும் ஹிரண்யகசிபுவினாலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கேட்டினை தீர்க்கும் பொருட்டும் ஒன்றாக கூடி கோஷ்டியாய் ஒன்று சேர்ந்து ஆலோசனைகள் செய்த இடம் ஆனபடியால் இந்த திருத்தலத்திற்கு கோட்டியூர் என்று பெயர் பெற்றதாக அறிகிறோம்.
இந்த தலத்திலேயே அதன் பிறகு நரசிம்மாவதார காலமெல்லாம் நடந்து முடிந்த பிறகு அந்த நிருசிம்மாவதாரத்தினுடைய பெருமையை மீண்டும் ஒரு முறை தாங்கள் காண வேண்டும் என்ற ஆர்வத்தாலே திருமாலிடம் வேண்டி வணங்கி கேட்டுக்கொண்டு அந்த அவதாரத்தை அவர் மீண்டும் ஒரு முறை நடித்து காண்பித்த தலமாகவும் இந்த தலம் நரசிம்ம கஷேத்திரமாகவே விளங்கும் சிறப்புடையதை பார்க்கிறோம். இப்படி பல்வேறு தலபுராணங்கள் பெற்றிருக்கக்கூடிய இந்த திருத்தலம் பாண்டிய மன்னர்களினுடைய ஆகச்சிறந்த கட்டிடக்கலை அமைப்பிற்கு பெயர் போன ஒன்றாய் விளங்குகிறது. இந்த திருத்தலத்தின் தனித்துவம் இங்கே விளங்கக்கூடிய பிரம்மாண்டமான அஷ்டாங்க விமானம் என்று அழைக்கப்படும் ஒரு நான்கு தலங்களிலே விளங்கக்கூடிய விமானத்தை தான். கோயில்களிலே நாம் உள்ளே நடந்து சென்றால் கர்ப்பகிரகத்தை தரிசிப்போம். அதை வலமாக வந்து தாயார், ஆண்டாள், ஏனைய சன்னதிகளையெல்லாம் தரிசிப்பது வழக்கம். ஆனால் இந்த திருத்தலத்தில் மாடி படிக்கட்டுகள் போலே கட்டியமைத்து அடுத்தடுத்த தளங்களுக்கு விமானத்திற்குள்ளேயே நடந்து நடந்து ஏறிச் சென்றால் ஒவ்வொரு தளத்திலும் வெவ்வேறு திருக்கோலத்திலே திருமால் காட்சி தருவதை தரிசிக்கலாம். இன்றும் கூட இந்த திருத்தலத்தின் மற்றொரு சிறப்பாக கோயில் ராஜகோபுரத்தை கடந்து துவஜஸ்தம்பத்தை தாண்டியவுடன் அங்கே சிவபெருமான் காட்சி தரக்கூடிய தனி சந்நிதி இருப்பதை பார்க்கிறோம். ஆகமோக்தமாக சிவாச்சாரியர்களைக் கொண்டு வழிபாடு செய்யப்படும் இந்த திருத்தலத்தில் சிவலிங்க திருமேனி நடுநாயகமாக துவஜஸ்தம்பத்தை அடுத்து அமைந்திருக்கிறார். அவருக்கே உரித்தான பரிவார தெய்வங்களாக மிக அழகிய திருக்கோலத்தோடு சுப்பிரமணிய பெருமானும் விநாயக கடவுளெல்லாம் இருக்க பார்க்கிறோம். சிவபெருமானை வழிபட்டு திருநீற்று பிரசாதம் பெற்றுக்கொண்டு உள்ளே சென்றால் கீழ்த்தளத்திலே அந்த பிரம்மாண்ட விமானத்தின் அடித்தளத்தில் நர்த்தனமாடக்கூடிய நிலையிலே கண்ணன் காட்சி தருகிறார். அவரை வணங்கி வழிபட்டு முதல் தளத்திற்கு ஏறிச் சென்றால் இந்த திருத்தலத்தின் மூலவராக விளங்கக்கூடிய உரகமெல்லனையான் என்று அற்புத திருநாமத்தோடு கிடந்த கோலத்திலே ஆதிசேஷ படுக்கையிலே திருமால் காட்சி தருகிறார். உரகம் என்ற சொல்லிற்கே பாம்பு என்று பொருள். உரகமெல்லனையான் என்பது பாம்பையே தனக்கான அணையாக படுக்கையாக வரித்து கொண்டு சயனித்திருப்பவர் என்று பொருளாகிறது. பிரம்மாண்டமான திருக்கோலத்தில் கர்ப்பகிரகத்திலே சயனக்கோலத்தில் திருமால் காட்சி தர அவரை சுற்றி அவரை தரிசிக்க வந்த முனிவர்கள் தேவர்கள் எல்லோரும் காட்சி தருகிறார்கள். அவருக்கு முன்புறத்திலே சிம்ஹாசனத்தில் இந்த திருத்தலத்தின் உற்சவமூர்த்தியாய் விளங்கும் சௌமியநாராயண பெருமாள் காட்சி தருகிறார். முழுவதும் வெள்ளியால் வார்க்கப்பட்ட இந்த திருமேனி குறித்து பழைய TAMIL கல்வெட்டுகளிலே சொக்கநாராயணர் என்று அழகான திருநாமம் இருக்க பார்க்கிறோம். சொக்க என்று சொன்னாலே அது அழகை குறிப்பதுதான். அதனால்தான் அவருக்கு சௌமியநாராயணர் என்று வடமொழியிலே பெயர் வழங்கப்படுகிறது. இவரையும் வணங்கி முடித்து அடுத்தடுத்த தலங்களுக்கு சென்றால் மேலே இருக்கக்கூடிய தலங்களில் நின்ற திருக்கோலத்திலும் வீற்றிருந்த திருக்கோலத்திலும் இறைவன் காட்சி தருவதை பார்க்க முடிகிறது.
அது வைகுண்டத்திலே ஆதிசேஷனை தனக்கு படுக்கையாக இல்லாமல் இருக்கையாக மாற்றிக்கொண்டு அமர்ந்த நிலையில் ஸ்ரீதேவி பூமிதேவியோடு காட்சி தரும் திருக்கோலத்தையும், சூரிய நாராயணனாக நின்ற நிலையிலே சூரியனுக்கு உள்ளே இருந்து தான் அருள் செய்யும் நிலையில் சூரியன் வந்து வழிபடும் விதத்திலே இருப்பதாய் குறித்து நின்ற கோலத்திலேயும் காட்சி தருகிறார். அந்த இரண்டு சன்னதிகளுக்குள்ளேயும் அற்புதமான ஓவியக்கலை வேலைப்பாடுகளோடு கூடியிருப்பதை பார்க்கிறோம். வைகுண்ட உலகத்தில் யார் யாரெல்லாம் இருப்பார்களோ அத்தனை பேரையும் ஓவியமாக தீட்டி வைத்திருக்கக்கூடிய சிறப்போடு கூடிய சந்நிதிகளாக இந்த இரண்டு சன்னதிகளும் இருக்க பார்க்கிறோம். இதையெல்லாம் தாண்டி திருக்கோட்டியூருக்கென்று ஏற்பட்டிருக்கும் வரலாற்றிலே பதினோராம் நூற்றாண்டில் மிக முக்கிய வரலாறாக கருதப்படுவது ராமானுஜாரியருடைய வாழ்க்கை வரலாற்றோடு ஏற்பட்டிருக்கும் தொடர்புதான். பதினோராம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்கன் ஆட்சி காலத்திலே திருவரங்கத்தை தலைமை பீடமாக கொண்டு வைணவ சமய நெறியை பரப்பி வந்த ஆச்சாரியர்களுக்குள்ளே முக்கியமானவராய் கருதப்படும் ராமானுஜாச்சாரியருடைய காலம். அவருடைய ஆச்சாரியர்கள் ஐந்து பேர்கள் என்றொரு கணக்கு உண்டு. அவருக்கு சமாசிரயனம் என்று சொல்லப்படும் தோளிலே சங்குச்சக்க முத்திரைகளை பதிக்கும் பணியை பெரிய நம்பிகள் செய்வித்தார். அதைத் தொடர்ந்து அவருக்கு பெரிய திருமலை நம்பிகள் என்பார் ஒருவர் இராமாயண செய்திகளையெல்லாம் பாடமாகச் சொல்லிக் கொடுத்தார். திருமாலை ஆண்டானிடம் திருவாய்மொழியையும் திருவரங்கப் பெருமாளரையரிடம் ஏனைய திவ்ய பிரபந்தங்களையும் கற்றுத் தேர்ந்தார். அடுத்து வைணவ சமய நெறியின் மூன்று முக்கிய மந்திரங்களாக கருதப்படும் திரு எட்டெழுத்து என்று வைணவர்கள் கொண்டாடக்கூடிய அஷ்டாட்சர மந்திரம், துவயம், சரமஸ்லோகம் ஆகிற மந்திரங்கள். இந்த மூன்றிலே ஒவ்வொன்றையும் வெவ்வேறு ஆச்சாரியர்களிடத்தே கேட்டாலும் தாம் எட்டெழுத்து மந்திரத்தின் சிறப்பையும் அதைத் தொடர்ந்து சரமோபாயம் என்று சொல்லப்படும் உயர்ந்த ரகசிய மந்திரங்களையும் திருக்கோஷ்டியூர் நம்பியினிடத்தே கேட்க வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருந்தார். அதனால் ராமானுஜர் திருக்கோட்டியூருக்கு யாத்திரையாக புறப்பட்டுச் சென்றார். எப்போதும் பெரும் அடியார் கூட்டத்தோடு செல்லும் ராமானுஜர் கூரத்தாழ்வான் முதலியாண்டான் ஆகிற அடியார்களோடு மட்டும் செல்வதாய் பிரயத்தனம் செய்து திருக்கோட்டியூருக்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்தல்ல பத்தல்ல பதினேழு முறை யாத்திரை செய்தாராம். ஆனால் பதினேழு முறையும் அவர் மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டு மீண்டும் ஒரு காலம் வாரும் என்று பணிக்கப்பட்டார். காரணம், ஒவ்வொரு முறையும் திருவரங்கத்திலிருந்து திருக்கோட்டியூருக்கு பல மைல் தூரம் நடந்து போய் இந்த மந்திரத்தை அறிந்து கொள்வதற்கு அத்தனை பிரயத்தனப்பட்டவருடைய மனதிலே இருக்கும் நெஞ்சுரம் எத்தனை வீரியம் வாய்ந்தது என்பதை அறிந்து கொள்வதற்கு பரீட்சையாக திருக்கோட்டியூர் நம்பிகள் ஒவ்வொரு முறையும் அவரை திருப்ப அனுப்பி வைத்தார் என்று பார்க்கிறோம்.
வந்தவர் தாம் இன்ன காரணத்திற்காக வந்ததை தெரிந்தவுடன் வேறொரு சந்தர்ப்பத்திலே பார்க்கலாம், சென்று வாரும் என்று அனுப்பிவிடுவாராம். காரணம், இப்படி எத்தனை முறை தாம் அலக்கழித்தாலும் நெஞ்சுரத்தோடு இவர் மீண்டும் மீண்டும் வருகிறார் என்றால் அந்த உயர்ந்த மந்திரத்தின் சிறப்பை அறிந்தவர்தான் இவர். அதை கற்றுத் தெளிவதிலே இவருக்கு பெருத்த ஆர்வம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும் விதமாக இப்படி ஒரு பரீட்சையை முன்வைத்தாராம். ஒவ்வொரு முறையும் சென்று சென்று மீண்ட ராமானுஜர் பதினெட்டாவது முறை திருக்கோட்டியூருக்கு வந்தார். பதினேழு முறை திருப்பி அனுப்பப்பட்டவர் பதினெட்டாவது முறையாக தம் திருமாளிகை வாசலிலே வந்து நமஸ்கரித்து வீழ்ந்து நின்று அந்த உயர்ந்த மந்திர ரகசியத்தை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பொருட்டு ராமானுஜர் இவருடைய மனதிலே இடம் பிடித்தார். திருக்கோஷ்டியூர் நம்பிகளும் ராமானுஜரை உள்ளே அழைத்து, இது ஓரான் வழியாக உபதேச பரம்பரையிலே வந்த மந்திரம், இதை மற்றொருவர் காதிற்கு செல்லாதபடிக்கு நீங்கள் மட்டும் கொள்ளுங்கள் என்று கூறினார். அதே நேரத்தில் தம்முடைய ஆன்ம சீடராய் விளங்கிய கூரத்தாழ்வானுக்கு மட்டும் அந்த மந்திரத்தை உபதேசம் செய்ய அனுமதி பெற்றுக்கொண்டார் ராமானுஜர். அந்த நிலையில் ஆச்சாரியரிடம் பெரும் பக்தியோடு கூட அவருக்கு தொண்டு செய்திருந்து அந்த தொண்டின் பலனாய் மந்திரத்தை பெற்றுக்கொண்டார். அதை கொடுக்கும் முன்பாகவே ஆச்சாரியர் பலவாறு அது குறித்த விதிகளையெல்லாம் எடுத்துச் சொன்னார். அதிலே மிக முக்கிய விதி, எந்த நிலையிலும் இந்த மந்திரப் பொருள் தகுதியற்றவர்கள் செவிகளுக்கு செல்லக்கூடாது. ஒருவேளை அப்படி அதை நீங்கள் சொல்வீர்களானால் கடும் நரகத்திற்கு செல்லும் பாவம் சம்பவிக்கும் என்று எச்சரித்திருந்தார். எல்லாவற்றிற்கும் தாம் மனம் ஒப்புக்கொண்டதாய் கூறிய ராமானுஜர் மந்திரத்தை பெற்றுக்கொண்டு அவரிடம் விடைபெற்று ஊரிலிருந்து புறப்பட எத்தனித்தார். அப்போது தோன்றிய எண்ணத்தின்படியே திருக்கோட்டியூர் ஊர் நடுவிலே உயர்ந்ததாயிருக்கக்கூடிய மேட்டுப்பாங்கான ஒரு இடத்தின் மேலே ஏறி நின்று கொண்டு, ஆசையுடையோர்க்கெல்லாம் இந்த அதிசய மந்திரத்தை நான் உபதேசம் செய்கிறேன், ஆசை ஒன்றுதான் அதற்குரிய தகுதி, இந்த பிறப்பிறப்பாகிற சுழற்சியிலிருந்து மீண்டு திருமாலுடைய திருவடிகளை அடைய வேண்டும் என்று ஆசை கொண்டவர்கள் யாராயினும் எக்குலத்தவர்களாயினும் எந்த பிறப்பில் வந்தவர்களாயினும் உங்களுக்கு அந்த மந்திரத்தை நான் உபதேசம் செய்கிறேன் என்று பறக்க ஒலி எழுப்பி கத்தி அறிவித்தாராம். அதை கேட்டவர்களுக்குள்ளே பலரும் அங்கே வந்து சூழ்ந்து நின்று கொண்டு, யார் இவர், புதிதாக காட்சி தருகிறார், காஷாயம் தரித்த சந்நியாசி, கையிலே முக்கோல் ஏந்தி இருக்கிறார், உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு நீங்கள் நிரந்தரமாய் வழங்கக்கூடிய இன்பஸ்தானமாய் விளங்கும் வைகுண்டத்தை சென்றடைய வேண்டுமா என்று நம்மிடம் இப்படி கேட்கிறாரே என்று எல்லோரும் அங்கே கூடி நின்றார்கள். வந்தவர்கள் அத்தனை பேருக்குள்ளேயும் ஆர்வமுடையவர்கள் யாராயினும் அவர்களுக்கு சரமோபாயம் என்று சொல்லப்படும் மிக உயர்ந்த ரகசிய மந்திரத்தை உபதேசம் செய்து வைக்கிறேன் என்று இறங்கிய ராமானுஜர் ஆச்சாரியருக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மீறியும் அவர்களுக்குள்ளே ஆசையுடையோர்க்கெல்லாம் அந்த மந்திரத்தை உபதேசமாக செய்து வைத்தாராம்.
இந்த செய்தி திருக்கோட்டியூர் நம்பிகளை சென்றடைந்தது. கடும் கோபத்தோடு அங்கே வந்த திருக்கோஷ்டியூர் நம்பிகள், நாம் செய்து கொடுத்த சத்தியத்தை, நாம் சொன்ன வார்த்தையை மீறி இப்படி எல்லோருக்கும் இந்த மந்திரத்தை உபதேசம் செய்யலாமோ, இதனால் விளையப்போகும் அபாயங்கள் என்னவென்று நீர் அறிவீரோ என்று தம்முடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். அங்கே அவர் முன்பாக நின்ற ராமானுஜர், தெரியும் ஐயா, இந்த மந்திரத்தை எல்லோருக்கும் வழங்கியபடியால் நான் நரகத்திற்கு செல்வேன். ஆயினும் இந்த மந்திரத்தை கேட்ட இத்தனை பேரும் திருமாலுடைய அடியை சென்றடைவார்களே, இவர்களுக்கு முக்தி பேறு வாய்க்குமே, அதனால் இத்தனை அடியார்கள் வைகுந்த பதவி அடைவார்களாயின் நான் ஒருவன் நரகில் கிடந்து உழல்வதில் குறையில்லை என்று கூறி நின்றாராம். அப்போது இதை கேட்டு மகிழ்ந்த திருக்கோஷ்டியூர் நம்பிகள், நீங்கள் அடைந்திருக்கும் பக்குவம் எத்தனை உயர்வானது என்று கூறி ராமானுஜரை ஆறத் தழுவிக்கொண்டு அவரை பார்த்து, நான் தினமும் வணங்கும் திருமால் எம்பெருமான் என்று நான் அழைப்பதாலே உங்களை எம்பெருமானார் என்று அருவிகுதி சேர்த்து மரியாதையோடு அழைக்கக் கடவேன் என்று திருநாமம் சாற்றினாராம். இந்த நிலையில் ஆசை ஒன்று மட்டும் போதும் என்பதை தகுதியாய்க் கொண்டு விதிகளையும் மீறி ராமானுஜர் உபதேசம் செய்து வைத்த சிறப்பும் இந்த திருக்கோட்டியூர் திருத்தலத்திற்கு உண்டு. இத்தனை சிறப்புகள் கொண்ட திருக்கோட்டியூர் திருத்தலத்திலே வருடத்தின் பல மாதங்களிலும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அவை எல்லாவற்றிற்கும் இடையே மாசி மாதத்தில் நடைபெறும் தெப்பத் திருநாள் சிறப்பு பெற்று விளங்குகிறது. பலாயிரம் அடியார்கள் கலந்து கொள்ளும் இந்த தெப்பத் திருநாளிலே தெப்பக்குளத்தின் கரை நெடுகவும் பல லட்சம் தீபங்கள் ஏற்றப்படுவது தனித்துவம் வாய்ந்தது. நம்முடைய வேண்டுதல்களை அங்கே பெருமானிடம் விண்ணப்பமாக வைத்து அங்கே ஏற்றப்பட்டிருக்கும் ஒரு விளக்கை வீட்டிற்கு கொண்டு போய் வைத்திருந்து தினந்தோறும் வழிபாடு செய்து வர வேண்டிய வரங்களையெல்லாம் சௌமியநாராயண பெருமாள் வழங்குவார் என்றும், வரங்கள் பெற்ற பிறகு அந்த விளக்கோடு புதிதாய் சில தீபங்களையும் கொண்டு வந்து அதேபோல் அடுத்த வருடம் நடைபெறும் தெப்பத் திருநாளிலே ஏற்றி வைத்து வழிபடுவது இங்கே ஆழ்ந்த நம்பிக்கையோடு கூடிய பிரார்த்தனையாக இருக்க பார்க்கிறோம். எட்டெழுத்து விளைந்த தலமாய் அடியார்கள் வைணவ அடியார்கள் கொண்டாடும் திருக்கோட்டியூர் திருத்தலத்தின் புராணங்களையும் கட்டிடக்கலை சிறப்பையும் அங்கே நடைபெறக்கூடிய திருவிழாக்கள் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.